ஹாய் ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா மொபைல் டவர் மேலே தாங்க உட்காந்துருக்கேன். அட ஆமாங்க, மொபைல் டவர் உச்சியில் உட்காந்து தாங்க வீடியோ போட்டிருக்கேன். பின்னாடி பார்த்தீங்களா கடல் தெரியுதா? இது கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால கடல் நல்லா வியூ ஆகும். இந்த டவரோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி ஹைட்டு டவர் இருக்கும். நான் நெட்வொர்க்கிங் ஃபீல்டில் இருக்கிறதுனால சம்டைம்ஸ் டவர் ஒர்க்கும் இருக்கும். அதனால தான் இந்த டவருக்கு வந்திருக்கேன். இதோ இந்த டிவைஸ் இருக்குல்ல, இந்த டிவைஸை ஃபிக்ஸ் பண்ண தான் இந்த டவருக்கு நான் வந்தேனே. கடைசியாக ஒரு வழியாக இந்த டிவைஸை கஷ்டப்பட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை வந்தது பாருங்கள். இதில் காக்கா கூடு கட்டிகிட்ருக்கு. அது ஏறுற வழியில் கட்டினதுனால ஏறக்குள்ளே ஏதோ ஏறிட்டேன், இறங்கக்குள்ளே என்னை வச்சு செஞ்சு விட்டுருச்சிங்க அந்த காக்கா. ஏன்னா அந்த கூட்டில் மூணு காக்கா குஞ்சு இருக்குது, ஒரு முட்டை இருக்குது பொரிக்காமல், மொத்தம் நாலு. இதை காப்பாற்றுறதுக்கு அவங்க அந்த அவங்க ரெண்டு காக்காவும் போராடிச்சு பாருங்கள். அப்போ அதையும் மீறி நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் எடுத்தேன் இந்த வீடியோவை. இதில் அந்த ரெண்டு காக்கா குஞ்சு வந்து சாப்பாடுக்காக வாயை பொளந்துட்டு இருக்கும். அதையும் இந்த வீடியோவில் கவர் ஆகிருக்கும், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஆனால் இது இறங்கத்துக்குள்ளே அந்த காக்கா என்னை சுற்றி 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 வச்சு செஞ்சு விட்டுருச்சிங்க. ஆனால் காக்காவுக்கு ஒன்றுனா மற்ற காக்காலாம் வரும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இதுங்களுக்கு அந்த காக்காவுமே வரல. அந்த ரெண்டு காக்கா மட்டும்தான் போராடிட்டு இருக்கு. ஒரு வேளை இந்த காக்காவை ஒதுக்கி வச்சுருப்பாங்களோ, அதுங்களுக்கும் அதேமாரி இருக்குமோ தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கீழே இறங்க போகிறேன், இறங்குறேன். அதில் அந்த காக்கா கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். இதோ வந்துடுச்சு இந்த காக்கா குஞ்சு தாங்க. இந்த காக்கா குஞ்சை காப்பாற்றுறதுக்கு அது பட்ட பாடு இருக்கே. அது இல்லாமல் நான் இந்த வீடியோ எடுக்கிறது நான் பட்ட பாடு இருக்குது அதுங்கக்கிட்ட. பட் ஆனால் என்ன, அதுலேருந்து கொஞ்சம் தூரம் இறங்கியும் அந்த காக்கா என்னை சும்மா விடலைங்க. இந்த பாருங்கள், பின்னாடியே வந்துகிட்டே இருந்தது. ஆனால் என்ன, கொத்தலை கடைசி வரைக்கும், அதனால் தப்பிச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like and share and comment பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.